Hi friends, Assalamu alaikum. Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம சேமியா முட்டை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதாவது அணில் சேமியா பிரியாணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அணில் வெர்மிசெல்லி பிரியாணி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதேமாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, கொடமிளகா, கோஸு, கேரட் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். நைட்டு டின்னருக்கும் இதை செய்யலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பாக்கெட்டு அணில் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இது சேமியானை நம்ம வறுக்க தேவையில்லை, ஏன்னா இது வறுத்த சேமியா தான். அதனால் நம்ம சும்மாவே தாளித்து விட்டு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம ஆயில் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பெரிய ஸ்பூனால் தான் ஊற்றுறேன், நீங்களும் அதேமாரி ஊற்றிங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். இது கூடவே நம்ம வச்சுருக்க தக்காளியும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசியணும். மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும், பிரியாணி சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொடை மிளகா, பச்சை மிளகா இது ரெண்டையும் போட்டுடலாம். பச்சை மிளகா வந்து நான் ஒன்று சேர்த்துக்கிட்டேன், நீங்களும் அதேமாதிரி ஒன்றே போட்டுங்க. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை நம்ம சேர்த்துடலாம். அது கூடயே கோசையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் வெஜிடபிள் சேர்த்துங்க, அப்படி இல்லாட்டி தேவையில்லை, சும்மா கூட நம்ம செஞ்சிடலாம். இது நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம வச்சுருக்க மல்லி புதினாவும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இது கூடவே கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். இதிலே உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. இதுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த கப்பால் ஒன்றரை கப்பு அளவு தண்ணி ஊற்றுறேன். இது தண்ணி அதிகமாக போனாலும் ரொம்ப குழஞ்சிடும். அதுமாதிரி தண்ணி கம்மியாக ஊற்றக்கூடாது. ஒன்றரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவு தண்ணி. இந்த Semiya biryani நல்லா வரதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எந்த அளவுக்கு கரெக்டாக வைக்கிறோமோ அதில் தான் இருக்குது. தண்ணி கரெக்டான அளவு வச்சா தான் இது உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. காய்கறி நல்லா வெந்து வரட்டும். வெந்தத்தோடு நம்ம வச்சுருக்க சேமியான இதில் போட்டுடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ நம்ம சேமியா போட்டாச்சு. இதை நம்ம ரொம்ப கிண்ட வேணால், நாலா பக்கமும் தலாவி விட்டு அப்படியே மூடிடலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேணாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் இது வெந்துருச்சான்ட்டு. பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா திட்டமாக வந்துடுச்சு, சரியாக இருக்குது. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே புழுங்கி வரட்டும். கிட்டத்தட்ட நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம முட்டை பொரித்து நம்ம அதில் சேர்த்துடலாம். நம்ம ஒரு பாக்கெட்டு தான் சேமியா வச்சுருக்கோம். அதனால் வந்து இதுக்கு ரெண்டு முட்டை ஊற்றுனா போதும். நான் ரெண்டு முட்டை தான் பொரித்து போட போகிறேன். நீங்களும் வந்து அதேமாதிரி சேர்த்துங்க. இதுக்கு ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. அதிலே வந்து நம்ம வச்சுருக்க முட்டையை ஊற்றிடலாம். முட்டை வந்து ரொம்பலாம் முருவ விட வேணாம், நம்ம லேசாகவே கிண்டி விட்டுடலாம். அப்படியே கிண்டி விட்டு நம்ம வச்சுருக்க பிரியாணியில் வந்து நம்ம போட்டுற போகிறோம். இப்படி ரொம்ப பொரிஞ்ச மாதிரிலாம் இல்லை பாருங்கள், லேசாக தான் இருக்குது. இதில் வந்து நம்ம போட்டுடலாம். போட்டு நம்ம கிண்டி விட்டுடலாம். நாலா பக்கம் முட்டையை போட்டு கிண்டி விட்டாச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வச்சுருக்க மல்லி புதினா நம்ம இதை சேர்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.